Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்களுக்கான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு சொல்லிடுவோம். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் குறிப்பெழுத்தாக, பொதுவான குறிப்பெழுத்தாவே கொடுத்துருவேன். முதல் எழுத்தும் உங்களுக்கு கொடுத்துருவேன், மொத்த எழுத்துக்களும் உங்களுக்கு சொல்லப்படும். அது சார்ந்த ஒவ்வொரு குறிப்பும் சார்ந்த கூடுதல் குறிப்பும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதை வச்சு நீங்கள் வந்து ரொம்ப எளிமையாகவே விடைகளை கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். இந்த புதிர்கள் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய சிந்தனை ஓட்டம், அதாவது சிந்திக்கும் திறனை அதிகரிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஞாபக சக்தியை பெருக்கக்கூடிய ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். அந்த வகையில் தான் இந்த புதிர்கள் வந்து நம்ம சொன்ன உடனே அதற்கான விடைகளை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும் பொழுது பல்வேறு வகையான சிந்தனைகள், பல்வேறு வகையான யோசனைகள் உங்களுக்கு வரும். அந்த வகையில் ஞாபகத்திறனை அதிகரிக்கக்கூடிய ஒரு கூடுதல் ஒரு முயற்சியும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த புதிர்கள் வந்து நமக்கு இன்றியமையாததாக கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கான புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். எந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். முதல் புதிரை பார்க்கறதுக்கு முன்பாக இன்று நாம் பொதுவான ஒரு குறிப்பை நான் உங்களுக்கு முன்பாகவே கொடுத்துட்றேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே எழுத்து தான். அது உங்களுக்கு ஒரு பொதுவான குறிப்பாகவே சொல்லியாச்சு. இன்றைக்கான முதல் புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற தொடக்க எழுத்தை கொண்டு, முதல் எழுத்தை கொண்டு அமையக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு நீங்கள் விடையாக கண்டுபிடிக்க வேண்டியது. அதாவது தமிழ் எழுத்துக்களில் மா வரிசையில் வரக்கூடிய மா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா மருத்துவரை அணுகுவோம், மருத்துவமனைக்கு சென்று மருத்துவர் அணுகுவோம். அவங்க வந்து நமக்கு இது நமக்கு கொடுப்பாங்க. மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து மா. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிர் வந்து ரொம்ப எளிமையான புதிர் தான் நண்பர்களே. மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். முதல் எழுத்து மா. கூடுதல் குறிப்பு, நமக்கு மாம்பழம் கிடைக்கக்கூடிய மரம், அந்த மரத்தை நம்ம எப்படி சொல்லுவோம், அதுதான் இந்த புதிர்க்கான விடை நண்பர்களே. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். மொத்தம் 4 எழுத்து சொல். முதல் எழுத்து மா, மாம்பழம் கிடைக்கக்கூடிய மரம், அவ்வளவுதான். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும்.
இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா 4 எழுத்துக்கள் தான். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான். மொத்தம் 4 எழுத்து சொல். அதுதான் விடையாக நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, தமிழ் மாதங்கள் 12 இருக்கு இல்லையா, அதுல வரக்கூடிய ஒரு மாதத்தின் பெயர், 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு மாதத்தின் பெயர், முதல் எழுத்து மா அப்படிங்கிற தொடக்க எழுத்தை கொண்டு அமையக்கூடிய ஒரு தமிழ் மாதத்தின் வரக்கூடிய ஒரு பெயர், ஒரு மாதத்தின் பெயர். அதுதான் இதற்கான விடையாக வரக்கூடியது. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 4 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்பு, மாம்பழம் இருக்கு இல்லையா, நம்ம சாப்பிடுவோம், நம்ம தித்திப்பாக இருக்கக்கூடியது, முக்கணிகளில் ஒன்று இப்படிலாம் சொல்றோம். மாம்பழம் இருக்கு இல்லையா, இந்த மாம்பழம் அது முன்பாக, மாம்பழத்துக்கு முன்றைய நிலை, மாம்பழத்துக்கு முந்தைய நிலை, அதாவது ஆங்கிலத்தில் வந்து அதற்கு முன்னாடி ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மாம்பழத்துக்கு முந்தைய நிலை என்னது, அதுதான் இன்றைக்கான விடையாக அமையக்கூடியது. மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல், முதல் எழுத்து மா. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்களும் 4 எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற எழுத்து தான். அதே எழுத்து தான் மா. நாம முன்பு பார்த்ததை போன்ற அதே எழுத்து தான் முதல் எழுத்து மா. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர்க்கான கூடுதல் குறிப்பு, கணவன் மனைவி இருக்காங்க இல்லையா, அதாவது கணவன் மனைவிக்கு வந்து மனைவிக்கு வந்து கணவனின் அம்மா அவங்க என்ன உறவு முறை, அதுதான் இந்த புதிர்க்கான விடை. அதே போன்று மனைவி கணவன் மனைவி இருக்காங்க, அதுல கணவனுக்கு வந்து மனைவியின் தாய் என்ன உறவு முறை. மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல், முதல் எழுத்து மா. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அதற்கான விளக்கங்கள் குறிப்புகளும். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்களும் 4 எழுத்துக்கள் தான். இந்த புதிர்க்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம முன்பு பார்த்ததை போன்றே அதே எழுத்தான முதல் எழுத்தான மா அப்படிங்கிற எழுத்து தான். ஆங்கிலத்துல இருந்து ஸ்டேட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஸ்டேட் அப்படிங்கிறதுக்கான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருக்கிறேன். முதல் எழுத்து வந்து மா, மொத்த எழுத்துக்கள் வந்து 4. முதல் எழுத்து வந்து மா. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்களும் 4 எழுத்துக்கள் தான். இந்த புதிர்க்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான். மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, அதாவது நகரம்லாம் இருக்கு இல்லையா, நகரம் அப்படிங்கிறது வந்து ஒரு நகரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நகரம்ங்கிறது நகரம் அப்படிங்கிறதே பெருசாக இருக்கும். நகரம் வந்து ரொம்ப பெரிய நகரமாக இருந்ததுன்னா இந்த சொல்ல சொல்லுவாங்க. மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து மா அப்படிங்கிறது. மொத்தம் 4 எழுத்து சொல். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக விடையை கண்டுபிடிச்சிடலாம். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 5 எழுத்துக்கள். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது வந்து 4 எழுத்துக்களை கொண்ட புதிர் தான் பார்த்தோம். இது வந்து 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நம்ம முன்பு பார்த்ததை போன்ற அதே எழுத்தான மா அப்படிங்கிறது தான். ஆனால் எழுத்துக்கள் மட்டும் மொத்தம் 5 எழுத்துக்களை விடையாக வரக்கூடிய சொல். இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்பு முக்கணிகளில் ஒன்று. முக்கணிகளில் ஒன்று, அது ஒரு குறிப்பு. முக்கணிகளில் முதலாவதாக வரக்கூடிய கனி, அது ஒரு குறிப்பு. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா 5 எழுத்துக்கள் தான். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற எழுத்து தான் தொடக்க எழுத்தாக அமையக்கூடியது. மாநிலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? மாநிலம், ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்றோம். அந்த மாநிலத்திற்கு அடுத்து வரக்கூடிய மாநிலத்துக்கு அடுத்து அடுத்த நிலையில இருக்கக்கூடியது என்ன அப்படிங்கிறது தான். அதே போல ஒரு வட்டங்கள், ஒரு வட்டங்கள் நிறையா இருக்கும். அதாவது ஒவ்வொரு ஏரியா வந்து வட்டம்னு சொல்றோம் இல்லையா? ஆங்கிலத்தில் வந்து தாலுக்கா அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி வட்டங்கள் அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல. அந்த வட்டங்கள் நிறையா இருக்கும். அந்த வட்டங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்று இருக்கும். அதுதான் இந்த 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து மா. அவ்வளவுதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிர் அதற்கான விளக்க குறிப்புகளும் ரொம்ப எளிமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற மேலும் ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.